நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இப்போ தான் குழந்தை பிறக்குதுனாலும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எப்போ இருந்து உங்கள் குழந்தைங்களுக்கு Complementary feeding, அதாவது இணையுணவுகள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங்னா என்ன? 6 மாதத்துக்கு கீழே நம்ம எக்ஸ்க்ளூசிவாக தாய்ப்பால் தான் கொடுப்போம். அதாவது முழுக்க முழுக்க தாய்ப்பால் மட்டும்தான் அவங்களுக்கு எல்லா சோர்ஸ் ஆஃப் நியூட்ரிஷனையும் கொடுக்கும். அதுலேருந்தே தேவையான சத்துக்கள் கிடைச்சிரும். 6 மாதம் முடியும் போது, அதாவது 180 நாள், உங்கள் குழந்தைங்க பிறந்து 180 நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இணையுணவுகள் ஆரம்பிச்சுக்கலாங்க. இணையுணவுகள் ஆரம்பிக்கிறது நீங்கள் 2 வகையில் ஆரம்பிக்கலாம். ஒன்று பேபி லெட் வீனிங் முறை, இன்னொன்று ட்ரெடிஷ்னல் வீனிங் முறைங்க. நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மெத்தட் தான் ட்ரெடிஷ்னல் வீனிங். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பியூரி மாதிரி உணவுகளை கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன உணவுகள் செய்கிறோமோ அதை சாஃப்டாக்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது தான் ட்ரெடிஷ்னல் வீனிங். இதுவே பேபி லெட் வீனிங்னா நல்லா காய்கறிகளையும் பழங்களையும் ஃபிங்கர் லென்த்துக்கு கட் பண்ணி வேக வச்சு சாஃப்டாக்கி நம்ம கொடுக்கறது தான் பேபி லெட் வீனிங். இதனால அவங்க குழந்தைங்க ஈஸியாக ஹோல்டு பண்ணி அவங்களே கடித்து சாப்பிட முடியுங்க. இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம். ஏன்னா நம்மளோட பற்களை விட அவங்களோட கம்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பேபி லெட் வீனிங்க்கும் ட்ரெடிஷ்னல் வீனிங்க்கும் என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்க்கலாமா? பேபி லெட் வீனிங்கில் குழந்தைங்க அவங்களே எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ அவங்களோட ஹேண்ட் டு மவுத் கோஆர்டினேஷன் நல்லா டெவலப் ஆகும், ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும். ஆரம்பத்திலிருந்தே அவங்க நல்லா மென்று சாப்பிட்றதுனால அவங்களோட ஓரல் மோட்டார் ஆக்டிவிட்டீஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட அப்பிடைட் ரெகுலேட் ஆகும். எப்போ பசிக்குது அப்படிங்கிறத அவங்களால சொல்ல முடியும், அவங்க கியூஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, விதவிதமான டெக்ஸ்டரில் உணவுகளை அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிக்கி ஈட்டிங் ஹேபிட் ஃப்யூச்சரில் டெவலப் ஆகாது. ட்ரெடிஷ்னல் வீனிங்கிறது முழுக்க முழுக்க பேரண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. குழந்தை எவ்வளோ சாப்பிடணும், எதை சாப்பிடணுங்கிறது ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறது பேரண்ட்ஸ் தான். எவ்வளோ சாப்பிட்றாங்கங்கிறத ஈஸியாக ட்ராக் பண்ண முடிஞ்சாலும் அவங்களுக்கு டெக்ஸ்டர் எக்ஸ்போஷர் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க சாப்பிடும்போது அவ்வளோக்கா மெஸ்ஸியாக இருக்காதுங்க. இதுவே பேபி லெட் வீனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரொம்ப மெஸ்ஸியாக தான் இனிஷியலாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. தூக்கி போடுறது, கசக்கிறது, துப்புறது எல்லாமே நார்மலாக நடக்கும். கம்ப்ளீட்டாக உங்களால் பேபி லெட் வீனிங் ஃபாலோ பண்ண முடியலனாலும் காம்பினேஷன் வீனிங் ஃபாலோ பண்ணலாங்க. அதாவது பேபி லெட் வீனிங் ஃபாலோ பண்ணிட்டு ட்ரெடிஷ்னல் மெத்தடையும் இன்கார்பரேட் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு குழந்தையே எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அது வரைக்கும் பொறுமையாக விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஸ்பூனில் ஆஃபர் பண்ணலாம். அவங்க சாப்பிட்றாங்கன்னா அதை கொடுக்கலாங்க. இதுவே அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அழுகுறாங்க, அடம் பிடிக்கிறாங்கன்னா நீங்கள் ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணக்கூடாது. அப்புறம் அந்த ஃபுட் மேலே அவர்ஷன் தான் டெவலப் ஆகும். சரி, 6 மாதத்துல இருந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை தான் உணவு கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா 6 மாதத்தில் நீங்கள் ஒரு மீல் கொடுக்க ஆரம்பிக்கலாம். காலையில் 11 மணி அளவில் நீங்கள் ஒரு மீல் வந்து டெய்லியும் கொடுக்க ஆரம்பிக்கலாங்க. இதுவே 7லேருந்து 8 மாத குழந்தைங்களுக்கு ஒரு மீல் ஒரு ஸ்நாக் கொடுக்கலாம், இல்லைனா 2 மீல்ஸ் கொடுக்கலாம். இதுவே 9லேருந்து 10 மாத குழந்தைனா 2 மீல்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஸ்நாக் கொடுக்கலாம். 10 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் 3 மீல்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாங்க.
இந்த மாதிரி நீங்கள் மீல்ஸ் கொடுக்கும்போது பிரெஸ்ட் ஃபீடிங் எப்போ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைங்க எப்போ டிமாண்ட் பண்ணுறாங்களோ அந்த டைமில் நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணால் போதும். பிரெஸ்ட் ஃபீட் பண்ணி 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் உணவுகளை கொடுங்க. அல்லது உணவுகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீடிங் பண்ணுங்கள். ரெண்டுக்கும் உள்ள கேப் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்க உணவுகளை தான் சாப்பிட மாட்டாங்க. Complementary feeding பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும், உங்கள் குழந்தைங்களோட நியூட்ரிஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்னா மறக்காமல் என்னை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.